Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் அறுபது இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் அறுபதும் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லேயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். மீனம். மீன ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். மீன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். உங்களோட ராசியிலேயே ராகு இருக்கார். ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். மூன்றாம் இடத்துல குரு வந்து அமர போறார் இன்னும் பதினைந்து நாட்கள்ல. மீன ராசிக்காரங்க இப்ப ஏழரை சனியோட ஆரம்ப காலத்துல இருக்கீங்க. சனி பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனியா அமர்ந்து உங்களுக்கு பலன் தந்துட்டு இருக்கார். பல விரயங்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி. அதனால உங்களுடைய செலவுகள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கார். உங்களுக்கு பல பேராசைகளை ஏற்படுத்துவார், தவறான எண்ணங்களை ஏற்படுத்துவார், தப்பு தப்பா யோசிக்க வைப்பார், தவறான நண்பர்களை கொடுப்பார், தவறான சகவாசங்களை கொடுப்பார். இதுல இருந்தெல்லாம் நீங்க விலகி இருக்கணும் இந்த வருடம். இந்த வருடம் மீனராசிக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிற வேண்டிய ஒரு வருடம். ஏழரை சனியோட பாதிப்புகளை ஆரம்பிக்கிறதுக்கு அடித்தளம் போடுவார் இந்த வருடம் தான் சனி. உங்களுக்கு எந்த விஷயத்துல இவங்களை அமுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பார் சனி. அதனால இந்த வருடம் ராகுவும் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய வருடம் இந்த குரோதி வருடம். ஏன்னா எந்த கிரகமுமே இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இல்லை. குரு இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை தந்துட்டு இருந்தது. நல்ல குடும்பத்தை அமைச்சு தந்தது, நல்ல பணவரவை தந்தது, பண மழையை தந்தது. உங்களுக்கு போன இடத்துல எல்லாம் மதிக்கப்பட்டீங்க. ஆனா இந்த வருடம் அப்படி இருக்காது. குரு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகிவிட்டார். குரு வந்து உங்களுடைய ராசி அதிபதியும் கூட தான். அவர் மூன்றாம் இடத்துல மறையிறது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. எந்த கிரகம் வருட கிரகமும் உங்களுக்கு சாதகமான இடத்துல இல்லை, பார்த்துக்கோங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கார்.
அவரும் வாழ்க்கை துணை ஸ்தானத்தை, நண்பர்கள் ஸ்தானத்தை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை இதையெல்லாம் கெடுக்கிற ஒரு இடத்துல இருக்கார். ஆனா குருவோட பார்வை அந்த இடத்துக்கு விழுறதுனால அந்த இடம் தப்பி பிழைச்சுது. அதனால மீனராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஆண்டு இந்த வருடம். மூணாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய முயற்சிகளை பலிதமாக்குவார். ஒரு சில வெற்றிகளை தருவார். சின்ன சின்ன விஷயங்கள் வெற்றி தருவார். குரு கொடுக்குற வெற்றியெல்லாம் ஓகே. குரு ஓரளவுக்கு வெற்றி கொடுத்து உங்களுடைய ஆசைகளை அதிகப்படுத்துவார். உங்களுடைய ராசியில் இருக்கிற ராகு சின்ன சின்ன வெற்றியில மயங்கி நீங்க பெருசா ஒரு விஷயத்துல முதலீடு பண்றது, பெருசா உங்களோட கை காசை போட்டுட்டு ஏமாறுற சூழ்நிலையை ராகு உண்டாக்குவார். பனிரெண்டுல இருக்கிற சனியும் உண்டாக்குவார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தணுங்கிற இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கிற அமைப்பு. ஒரு சில பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தை தந்தை வழியில உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் கிடைக்கும். ஒரு சாதகமான அமைப்பு கிடைக்கும். பூர்வீகத்தை பொறுத்த வரைக்கும், பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைமை ஏற்படும். ஆனாலும் அந்த இடம் நன்மை கொடுக்குற இடமா இருந்தா கூட உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால அனைத்துமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சாதக பலனை கொடுக்காது. ஓரளவுக்கு ஆறுதலான பலனை தான் கொடுக்கும். உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கேதுவால இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட, உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோட இருந்த மன வேற்றுமை, கருத்து வேற்றுமை இதெல்லாம் இப்போ இந்த வருடம் கொஞ்சம் குறையும். அந்த விஷயத்துல கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கு. குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய தொழில் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பண வரவை கொடுத்துட்டு தான் இருக்கும். தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் மீனராசிக்காரர்களுடைய சொந்த ஜாதகத்தின்படியும் தொழில் வளர்ச்சி இருக்குமா, தொழில் அடி வாங்குமா, எந்த விஷயத்துல ஏழரை சனி பாதிக்குங்கிறது தெரியாது. அது அது வந்து உங்களுடைய ஜாதகத்தின்படி தான் நடக்கும். எந்த விஷயத்துல நீங்க பாதிக்கப்படுவீங்கங்கிறது உங்களுக்கு நடக்கிற தசாபுக்தியை பொறுத்து இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல சனி எத்தகைய அமைப்புல இருக்காருங்கிறத பொறுத்து இருக்கு. சனி உங்களுடைய ஜாதகத்துல சுபத்துவமா ஒரு குருவோட சேர்ந்தோ ஒரு பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்தோ சனி இருந்ததுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கெடு கெடுதல்கள் ஏழரை சனியில வராது. ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கஷ்டத்தை காமிச்சிட்டு போயிடும். சனி உங்களுடைய ஜாதகத்துல பாவத்துவமா இருந்து ராகுவோட சேர்ந்தோ அல்லது இயல்பா இருந்தாலோ உங்களுக்கு ஏழரை சனி நல்ல கஷ்டத்தை கொடுக்கும். சனி சுபத்துவமா இருக்கும்போது அவ்வளோ கஷ்டங்கள் இருக்காது. அது உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிறது, அதை பார்த்துக்கோங்க. ராகு ராசியிலே இருக்கிறதுனால உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மனநலத்தையும் ராகு கெடுப்பார். உங்களுடைய மனசை ராகு ஆக்கிரமிக்கிறதுனால உங்களுடைய மனசு தப்பான முடிவுகள், தவறான முடிவுகளை ஏற்ப எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ராகு சில கெட்ட பழக்கங்களையும் ஏற்படுத்துவார். அதுக்கெல்லாம் நீங்க அடிக்ட் ஆயிடக்கூடாது. அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. வேலைக்கு போகிறதுனா கூட ஒரு சோம்பேறித்தனம், காலையில் எழுந்துக்கிறதுனா கூட ஒரு சோம்பேறித்தனம், எழுந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றதுக்கே உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம், இப்படி தான் இருக்குது. உடற்பயிற்சிகளை செய்யுங்க. தியானம், தவம் இதையெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும். இதையெல்லாம் செய்யறப்ப உங்களுடைய மனசு அமைதியாகும். உங்களுடைய மனசு எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாது, அடிமையாகாது. அதனால் தவம், தியானம் இதுலையெல்லாம் மீனராசிக்காரர்கள் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. உடற்பயிற்சி செய்யறது அதை விட நல்லது. இதை இரண்டையும் நீங்கள் செஞ்சாவே இந்த ஏழரை சனியை நீங்கள் ஈஸியாக கடந்துட முடியும். உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் இந்த வருடம் உங்களால் மேற்கொள்ள முடியும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் இல்லையா? திருத்தல யாத்திரைங்களுக்கும் யாத்திரைகளுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுடைய மனசு அமைதியாகும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. பல கோயில்களுக்கு போகிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். போயிட்டு வர்றது நல்லது. ராகு உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால காளகஸ்தி போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஏழரை சனி நடக்கிறவங்க திருநள்ளாறு போகணும்னு சொல்லுவாங்க. திருநள்ளாறுலாம் போகக்கூடாது. சனி உங்களுக்கு ஏற்கனவே உங்களை அடிக்க காத்துட்ருக்கார். நீங்கள் திருநள்ளாறு போய் அதிகப்படுத்திக்க கூடாது. அதனால் நீங்கள் திருநள்ளாறுலாம் போகாமல் காளகஸ்தி போயிட்டு வாங்க ராகு கேதுக்கு. பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வருடம். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.